நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 29/9/2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:03. கரணன் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று இரவு 7:15 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று காலை 7:09 வரை ஆயில்யம், பின்பு மகம். நாமயோகம் இன்று அதிகாலை 3:16 வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் இன்று காலை 6:42 வரை கௌளவம், பின்பு இரவு 7:15 வரை தைத்துலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:02 வரை மரணயோகம், பின்பு காலை 7:09 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை 7:09 வரை பூராடம், பின்பு உத்ராடம். இன்றைய பண்டிகைகள்: திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் கந்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல், திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பருக்கும் ஸ்ரீ காந்திமதி அம்மனுக்கும் தாமிரபரணி ஜலத்தில் அபிஷேகம். இன்று சிவபெருமானை வழிபட என்ன தெளிவு உண்டாகும். இன்றைய நாளின் சிறப்புகள்: வழக்கு தொடர்பான பணிகளை பார்ப்பதற்கு ஏற்ற நாள், தானிய பணிகளை மேற்கொள்ள உகந்த நாள், விரத செயல்களை பூர்த்தி செய்ய நல்ல நாள், ஆபரண பழுது பணிகளை செய்ய சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலையையும் மிகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடிப்பவும் சாதனை படைத்தவர்கள். இவர்களின் தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். சுறுசுறுப்பானவர்களாக திகழ்வார்கள். திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மையும் ஆளும் திறமையும் இருக்கும். செல்வம் உடையவராக இருப்பார்கள். மிகவும் உணர்ச்சி வசப்படுபவர்களாக இருப்பவர்கள். உதவும் குணம் கொண்டவர்கள். தன்னை சுற்றி இருப்போரை எப்போதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்பவர்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். எருது சீறுவது போல் கனவு கண்டால் அதிகாரம் குறையும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் நலனில் மேன்மையான சூழல் அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பழைய சொத்துக்களை மாற்றி அமைப்பீர்கள். நிர்வாகத்துறையில் மதிப்பு மேம்படும். இலக்கிய பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். புதுவிதமான எண்ணங்கள் பிறக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். குடும்ப பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாகனம் மற்றும் வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்துடன் செயல்படவும். அக்கம்பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்க பெறுவீர்கள். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களை அனுசரித்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆபரண சேர்க்கை உண்டாகும். அக்கம்பக்கம் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்லவும். உங்கள் கருத்துக்கு மதிப்பு அதிகரிக்கும். குறுகிய தூர பயணங்களின் மூலம் மனதளவில் மாற்றம் உண்டாகும். குடும்ப வருமானத்தை மேம்படுத்துவீர்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூலமான சூழல் அமையும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் புதிய அனுபவம் உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். உடலில் ஒரு விதமான அசதி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். நிதி தொடர்பான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபார இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோக பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்களை குறை கூறுவதை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிலும் கோபமின்றி செயல்படவும். வாடிக்கையாளர்களால் சில வருத்தங்கள் நேரிடும். வெளியூர் பயணங்களில் சாந்தி உண்டாகும். வியாபார நிமித்தமான அலைச்சல்கள் மேம்படும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். வெளியூர் பயணங்களால் செலவு அதிகரிக்கும். வித்தியாசமான மின்னணு பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்குள் நெருக்கம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட விதத்தில் தீர்வு காண்பீர்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். சமூகம் தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்பு அமையும். இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதிலிருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் புதிய தேடல் பிறக்கும். தொழில் நிமித்தமான முயற்சிகள் ஈடேறும். புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்க பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த தேடல் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் மேம்படும். எதிலும் திட்டமிட்டு செயல்படவும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பல பணிகளை செய்ய வேண்டிய சூழல் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்டு செயல்படவும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வெளியூர் தொடர்புகளால் ஆதாயம் அடைவீர்கள். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி பிறக்கும். வாகனம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். தேவைக்கேற்ப வரவுகள் மேம்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சதய நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கடன் தொடர்பான எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பு மூலம் இழுப்பையான செயல்களை செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த இழுபறிகள் மறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.